திருச்சிற்றம்பலம். திருச்சாழல். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமா கொள்ளுமது என்னேடி. மன்னுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடார் தன்னையே கோவணமா சாத்தினன் காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொள்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி காண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் எண்ணேடி.
தொக்கண வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன் காண் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் அண்ணாமலைக்கு அரோகரா. அன்பர்களே, வியாழக்கிழமையாகிய இன்று முழு நிலா நல்ல அருள்நிறை நன்னாளிலே அற்புதமாக இந்த திருச்சாழல் திருவாசக பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை கேட்கின்ற அன்பர்கள் அற்புதமாக பேச்சாற்றல் மிகுந்து விளங்குவார்கள். திக்குவாய் குழந்தைகள் நன்றாக பேச்சு வரும். எனவே அன்பர்கள் நல்ல பேச்சாளர்களாக திகழ வேண்டிய அன்பர்களும் அந்த குழந்தைகளிடத்திலும் இந்த திருச்சாழலை உருகி கேட்கவும். திருச்சிற்றம்பலம். அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் எண்ணேடி. நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. பிரம்மா விஷ்ணு இருவரும் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது எண்ணேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. கோளாளம் ஆகி குரை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனே அன்றையன் மாள் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ. கோளாலம் ஆகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனே அன்றையன் மாள் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனே பேதாயிருநிலத்தோ விண்பால் யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வான் உந்து தேவர்கட்கோ வான்பொருள் காண் சாழலோ. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பும் அணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமாகேல் காலாந்தரத்து இருவர் தங்காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ.
காணார் புலித்தோல் உடை தலைவூன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி. ஆனாலும் கேளார் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டார் எண்ணுமது என்னேடி. உலகறிய தீவேளாது ஒழிந்தனனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. தேன் புக்க தண்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்கு வேற்காலிக்கு ஊட்டுவம் காண் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் காண் சாழலோ. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுரைத்தான் காணேடி. அன்றாளின் கீழிருந்தங்கு அறம் உரைத்தான் ஆயிடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என்னேடி. நம்பனையும் ஆமா கேள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசவென்று ஏத்தின காண் சாழலோ. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர் கன்று அருளியவாறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் காண் சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதூர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடு தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியார் தன்மையன் காண் சாழலோ. தம்பெருமை தானறியார் தன்மையன் காண் சாழலோ. அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவர்க்கு அருளும் அது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனே திருந்தவருக்கு உலகியற்கை தெரியா காண் சாழலோ. திருந்த அவருக்கு உலகியற்கை தெரியா காண் சாழலோ. சாழலோ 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 சாழலோ. அண்ணாமலையே அருந்தமிழாவார் அருந்தமிழ்நாதன் திருவண்ணாமலையே.
அண்ணாமலையே அன்பு தமிழ் அண்ணாமலையே அடியார் தலைவன் அண்ணாமலைதான் தொண்டர் இனத்தகத்தார். திருச்சாழல் கேட்டவர்க்கு சொல் சோர்வு நீங்கும், திக்குவாய் மாறும், நல்ல சொல்வன்மை மிக்க பேச்சாளராக திகழ்வார்கள். திருச்சாழல் நிறைவு. அண்ணாமலை மன்னா போற்றி. எம்பிரான் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.